ஏசாயாவின் புத்தகம் ஏழாம் அதிகாரம் பதினான்காவது வசனம். ஆதலால் ஆண்டவர் தாமே உங்களுக்கு ஒரு அடையாளத்தை கொடுப்பார். இதோ ஒரு கன்னிகை கர்ப்பவதியாகி ஒரு குமாரனை பெறுவாள், அவருக்கு இம்மானுவேல் என்று பெயரிடுவாள். நாம் பார்க்கிறோம், இதுல முக்கியமான ஒரு வார்த்தை கன்னிகை கர்ப்பவதியாகி. பாருங்க, ஒரு திருமணமான ஒருத்தர் கர்ப்பமாக, அதுதான் நம்ம ஒரு சரியான ஒரு ப்ரொசீஜர். ஆனால் இருந்தாலும் அங்கே பா பார்க்கும்போது கன்னிகை கர்ப்பவதி ஆகி என்று சொல்லப்பட்டிருக்கிறது. லூக்காவின் புஸ்தகத்தில் அப்படி எடுத்துக்கலாம். இதற்கு இணைய இணை வசனம் ஒன்றாம் அதிகாரத்தில் முப்பத்தி நான்காவது வசனம், அதில் இருபத்தி ஏழுந்து நாம் பார்க்கும்போது தேவதூதன் மரியாளிடத்துல பேசுகிறாங்க, உனக்கு ஒரு குமாரன் பிறக்கும்போது. அப்போ நான் அப்போதான் சொல்கிறாங்க முப்பத்தி நான்காவது வசனத்துல, அதற்கு மரியாள் தேவதூதனை நோக்கி, இது எப்படியாகும், புருஷனை அறியேனே என்றாள். பரிசுத்த ஆவி உன் மேல நேரிடும், உன்னிடத்துல பிறகு பிறக்கும் பரிசுத்தம் உள்ளதுன்னு சொல்றாரு. அப்போ அவங்க சொல்றாங்க, நான் புருஷன் என்ன அறியலையே, ஏனென்றால் இவங்க இயேசுவுக்கு நியமிக்கப்பட்டிருக்கிறார்கள் இந்த மரியாள். அதுதான் அங்க சொல்லப்பட்டிருக்கிறது அந்த பழைய ஏற்பாட்டு புஸ்தகத்துல, கன்னிகை. அப்போ இந்த பெத்லகேம் நாம் பார்க்கிறோம், பெத்பலே பெத்லகேம்ல தேவன் பிறக்கிறார். அந்த பெத்லகேம் எத்தனையா கன்னிகை இருக்கிறாங்க, எத்தனை கன்னி பெண்கள் இருந்தாலும் ஏன் மரியாளை அந்த தூதன் தேடி சென்றான், ஏன் மரியாள் இடத்துல அனுப்பினான்? இங்கு சொல்லப்படுகிறது கர்த்தருடைய வசனம் முப்பத்தி எட்டுல, அதற்கு மடிய மரியாள், இதோ நான் ஆண்டவருக்கு அடிமை, உம்முடைய வார்த்தையின்படி எனக்கு ஆக கடவுது என்றாள். யாரு உம்முடைய வார்த்தையின்படி ஆகட்டும், தேவனே உம்முடைய வசனத்தின்படி எனக்கு ஆகட்டும் என்று சொல்லி ஆண்டவருடைய வார்த்தையை அவர்கள் ஏற்றுக்கொள்ளுகிறார்களோ அவர்களுக்கு தேவனுடைய வல்லமை வெளிப்படும். அதனால பாருங்க, ஒரு கன்னிப்பெண், ஒரு கல்யாணமாகாத ஒரு பெண்ணுக்கு கர்ப்பமாயிட்டா என்ன சொல்லுவாங்க, எவ்வளவு அவமானம் வரும், எவ்வளவு வேதனையாக இருக்கும், எத்தனை பேர் இப்படி என்ன ஒரு காரியம். அப்ப நாம் இன்றைக்கும் நாம் தேவனை ஏற்றுக்கொண்டிருக்கலாம். நம்முடைய வாழ்க்கையில பல வேதனைகள், அவமானங்கள் பல சந்தித்தாலும் நீங்கள் தேவனுடைய வார்த்தைக்கு ஒப்பு கொடுக்கும் போது கர்த்தர் பாருங்க, யாருக்கும் கிடைக்காத அந்த அந்த பெத்லகேமில் யாருக்கும் கிடைக்காத அந்த கிருபை இவங்களுக்கு கிடைச்சது. அதுதான் சொல்றாரு அவர், அந்த தேவதூதன் ஸ்திரீகளுக்குள்ளே ஆசீர்வதிக்கப்பட்டவள் என்று சொல்லி சொல்றாரு. கிருபை பெற்றவளே வாழ்க என்று சொல்றாரு.
இப்போ இந்த தேவாதி தேவன் அவர்களுக்குள்ளே பிறக்கிறாரு. இன்றைக்கு நாம் தேவனை ஏற்றுக்கொண்டிருக்கலாம், தேவனுடைய வசனத்தை நாம் படிக்கலாம், தேவனுடைய வார்த்தையை வைத்து கொண்டு இருக்கலாம். ஆனால் தேவ வார்த்தைக்கு உங்களை ஒப்பு கொடுக்கும் பொழுது தேவனுடைய வல்லமை உங்கள் மூலம் வெளிப்பட ஆரம்பிக்கும். தேவன் உங்கள் மூலம் பல காரியங்களை செய்ய ஆரம்பிப்பார். ஒப்பு கொடுக்காத யாருக்கும் தேவன் எதையும் செய்ய முடியாது. அப்போ உண்மையிலே மரியாளை உலகம் முழுதும் என்று அறிகிற அறிகிறார்கள். ஒரு கிருபை பெற்ற ஒரு பெண்ணாக பார்க்கிறார்கள் உலகம் முழுவதுமாக என்று சொன்னால், தேவன் அவங்களுக்குள்ளாக தேவனுக்கு ஒப்பு கொடுத்து அந்த அவமானத்துக்கு எப்பேற்பட்ட ஒரு ஒரு அந்த நெருக்கமான காரியங்களுக்கு அவங்க ஒப்பு கொடுத்ததுனால என்ன ஆகும் பின்னாடி? அதெல்லாம் இல்லை, தேவனுடைய வார்த்தைக்கு அவங்க ஒப்பு கொடுத்தது போல நீங்களும் தேவனுடைய வார்த்தைக்கு நீங்கள் ஒப்பு கொடுக்கும்போது உங்கள் வாழ்க்கையில் எப்பேற்பட்ட அவமானங்கள் கஷ்டங்கள் வரும்போது ஆனால் நிச்சயமாகவே அதனுடைய பின்விளைவு கர்த்தர் மகிமையான காரியங்களை யோபு அஞ்சு ஒன்பது ஒன்பது பத்துல சொன்னது போல அவர் ஆராய்ந்து முடியாத பெரிய காரியங்களையும் எண்ணி முடியாத அதிசயங்களையும் செய்ய தேவனுடைய கண் நம்ம தேடிக்கொண்டு இருக்கிறதாம். அதனால அன்று வசனத்திற்கு ஒப்பு கொடுங்க. தேவன் உங்களை தேடி வந்து கர்த்தருடைய வல்லமை உங்கள் மூலம் வெளிப்படும். கர்த்தருடைய காரியம் உங்கள் மூலம் பெரிய காரியங்களை செய்வார்.